சாதனைனா நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு சாதாரண மனிதனால செய்ய முடியாத விஷயத்த யாராவது செஞ்சு காட்டினா அது சாதனைன்னு நினைக்கிறோம். ஒரு நூறு எலுமிச்சம்பழத்தை ஒருத்தர் சாப்பிட்டுட்டாருன்னா அது சாதனை. ஒரு ட்ரெயினை ஒத்தையாளா எடுத்துட்டு வந்துட்டாருன்னா அது சாதனை. ஏன்னா இதெல்லாம் சாதாரண மனிதர்களால செய்ய முடியாது. அப்போ நம்மளுடைய டெஃபினிஷன் படி சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒருத்தர் செஞ்சு காட்டிட்டாருன்னா அது சாதனை அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்றோம். ஆனா புத்தர் இதை வந்து வேற மாதிரி டிஃபைன் பண்றாரு. புத்தர் ஒரு நாள் ஒரு ஆற்றை கடப்பதற்காக போயிருக்கிறாரு. அவரோட அவர் பின்னாடி சீடர்களும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் நிறைய பேர் குழுமி இருக்கிறாங்க. அந்த ஆற்றை கடக்கக்கூடிய படகு ஏற்கனவே மக்களை அந்த கரைக்கு எடுத்துட்டு போயிடுச்சு. அது திரும்பி வர்றதுக்காக இவங்க எல்லாம் வெயிட் பண்றாங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல திடீர்னு அங்க ஒரு துறவி வர்றாரு. அவர் வந்து சரசரன்னு தண்ணி மேல அவரே நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்த உடனே மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். நம்மெல்லாம் புத்தர் தான் பெரிய மகான்னு நினைச்சோம், ஆனா இவரே நம்மள மாதிரி படகுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு, சாதாரண மனுஷன் தான். ஆனா அவர் பாரு எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவர், அவரு தண்ணி மேல நடந்து போயிட்டு இருக்காரு, அவரு தான் உண்மையிலே மகான்னு உடனே அவர் பின்னாடி ஓடுறாங்க, போய் வணங்குறாங்க. அப்ப அந்த சமயத்துல புத்தரும் போறாரு. போயிட்டு அந்த துறவியை வணங்கிட்டு அந்த துறவி கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க உங்களுடைய திறமை வந்து ரொம்ப உண்மையிலே அசாதாரண திறமை தான், நீங்க ஒரு சாதனையாளர் தான். ஏன்னா சாதாரண மனிதர்களால தண்ணி மேல நடக்க முடியாது, நீங்க நடக்கிறீங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த திறமையை பயன்படுத்தி நீங்க ஒரு நாள்ல எத்தனை பேரை இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு தூக்கிட்டு போய் விடுறீங்க அப்படின்னு கேட்டார். அப்ப அந்த துறவி சொல்றாரு, ஐயோ அதெல்லாம் நான் செய்ய முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் என்ன ஜாதியோ என்ன மதமோ, இவங்கெல்லாம் உயர்ந்தவங்களா தாழ்ந்தவங்களான்னு கூட தெரியாது, இவங்கெல்லாம் அழுக்கானவங்களா குளிச்சாங்களான்னு கூட தெரியாது, இவங்களை தொட்டாக்கா என் பவரே போயிடும், அப்புறம் என்னாலே தண்ணியில நடக்க முடியாம போயிடும் அப்படிங்கிறார். சரி, ஓகே, அதை விடுங்க. எத்தனை பேருக்கு வந்து நீங்க சொல்லி கொடுக்குறீங்க இந்த மாதிரி தண்ணி மேல நடக்கிற அந்த திறமைய எத்தனை பேருக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க? உங்களால எத்தனை பேர் இந்த மாதிரி தண்ணியில நடக்கிற அந்த பவரை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ அதெல்லாம் என்னால சொல்லி கொடுக்க முடியாது, ஏன்னா இது ரகசியம், இந்த ரகசியத்தை வெளியே சொன்னா அதனுடைய பவர் போயிடும், அப்புறம் எனக்கே அது செயலிழந்து போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப புத்தர் கேட்கிறாரு, உங்களால யாருக்குமே பயன்படாத இந்த திறமையை வந்து எப்படி நீங்க சாதனைன்னு சொல்லிக்க முடியும்? அப்ப அந்த மக்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்க வந்து இவர் பின்னாடி வந்து நிக்கிறீங்களே, உங்களையும் அவர் தூக்கிட்டும் போக மாட்டாரு, உங்களுக்கு அதை நடக்கிற அந்த டெக்னிக்கும் சொல்லி கொடுக்க மாட்டாரு, அப்புறம் நீங்க அவர் பின்னாடி போய் என்ன பலன், எதுக்காக நீங்க அவர் பின்னாடி நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் மக்களுக்கு புரியுது, ஓ இவர் பின்னாடி நம்ம போய் பின்பற்றுறதுனால நமக்கு எந்த பலனுமே கிடையாது. புத்தர்கிட்ட வந்தாலாவது அவர் நம்ம எப்படி வாழ்றதுங்கிற நம்மளுடைய வாழ்வியல் முறையை சொல்லி கொடுக்குறாரு, அதை பின்பற்றி நம்ம வாழ்ந்தா நமக்கு பலன் அளிக்குது. யார் ஒருத்தர் திறமையை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு உதவுறாங்களோ, மற்றவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வர முடியுதோ அதுதான் உண்மையிலே சாதனை. மற்றபடி மற்றவங்க செய்ய முடியாத நம்ம செஞ்சு காமிக்கிறோம் அப்படின்னா அது வேணா வித்தையா இருக்கலாம், எல்லாரும் வியந்து வேணா பார்க்கலாம். ஆனா சாதனைங்கிறது நம்மளுடைய திறமையை பயன்படுத்தி மற்றவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றுறது தான் உண்மையிலே சாதனை. அதை தான் நம்ம எல்லாம் பாராட்டணும். அந்த வகையில இப்ப அண்மையில் நாங்க பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா அப்படிங்கிற ஒரு கபடி வீரர், இவங்க வந்து நம்ம இந்திய தேசத்தையே பெருமை சேர்க்கும் வகையில் ஒரு தங்கப்பதக்கத்தை வாங்கியிருக்கிறாங்க கபடி போட்டியில. அந்த பாராட்டு விழால அவங்க கிட்ட பேசும் பொழுது அந்த பெண் என்ன கூறியிருக்கிறாங்க அப்படின்னா,
கண்ணகி நகர்ல ஒரு வேலைக்கு அக்காங்க, நான் இப்ப நானே ஒரு படிச்சு ஒரு டுவெல்த் முடிச்சிட்டேன் எங்க கண்ணகி நகர் ஸ்கூல்லனா, நெக்ஸ்ட் ஒரு வேலைக்கு தான் போய் ஆகணும். ஏன்னா எங்க வீடு சூழல் அப்படி. எங்க வீடு இல்லாம எங்க கண்ணகி நகர் ஸ்லம் சூழலே அப்படிதான். அஹ் அதிக பெருசா படிக்கவே முடியாது. இந்த காலத்துல நிறைய வளர்ந்தாலும் நாங்களால படிக்க முடியல இப்பெல்லாம். ஏன்னா வீட்டு சூழல் அப்படி இருக்கு. எங்க வீட்டுல இருந்து ரொம்ப தூரம் போய் தான் வேலை செய்வாங்க அக்காங்களாம். அந்த வேலைக்கே வேற ஒரு ஆதார் கார்டு மாத்தி தான் போற மாதிரி இருக்கும்.
இந்த கண்ணகி நகர்ன்ற பேருக்காக.
கண்ணகி நகர்னு பேர் இருந்தா செக்யூரிட்டி வேலை கூட தர மாட்டாங்க. இது ஸ்கூல் காலேஜ்ல வந்து கண்ணகி நகர் பசங்கனாலே வரக்கூடாது, கண்ணகி நகர் பசங்க ரவுடிசம் பண்ணுவாங்க அப்படின்னுவாங்க. அப்படிலாம் இங்க எதுவுமே இல்லையே, எல்லாரும் பண்ணுவாங்க. அது ஒரு பையன் பண்ணுவான், அதை நம்ம அவனை திருத்தினாலே முடிஞ்சிடுச்சு, அது மு- அதோட மாறிடும். ஆனா கண்ணகி நகர் கண்ணகி நகர்னு ஒரு பேரை போட்டு அவங்க எல்லாருமே இப்படிதான்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, தப்பா இருக்கு.
பொதுவா எல்லாரும் வந்து ஒரு பாராட்டு விழால அவங்கள பத்தி புகழ்ந்து பேசும்போது அவங்க நண்பர்கள், என்னோட கோச், என்னோட பேரண்ட்ஸ், கடவுளுக்கு நன்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய திறமையை பயன்படுத்தி தான் பெற்ற அந்த உயர்ந்த நிலையை பயன்படுத்தி என்ன பண்றாங்க, தான் வாழும் பகுதியில் உள்ள மக்களுடைய அவல நிலையை வெளியே கொண்டு வராங்க. அவங்களோட இன்டர்வியூல ரொம்ப அழகா அந்த பகுதி மக்கள், கண்ணகி நகர் மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத வெளிக்கொணர்றதுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திருக்காங்க. இப்ப அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு அரசாங்கத்தின் பார்வைக்கும் இந்த சமூகத்தின் பார்வைக்கும் அந்த மக்கள் படக்கூடிய வேதனைகளை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்த உடனே நம்ம வந்து அரசு சார்பாக நிறைய உதவிகள் அந்த கண்ணகி பகுதிக்கு போய் சேருது. அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதுதான் உண்மையிலேயே சாதனை. தன்னுடைய திறமையை பயன்படுத்தி அடுத்தவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுறதுக்கு யார் ஒருத்தர் வேலை செய்யறாங்களோ அவங்கள தான் நம்ம வந்து உண்மையிலேயே சாதனையாளர் அப்படின்னு பாராட்ட முடியும். இந்த தங்கப்பதக்கம் வாங்கினதை உண்மையிலே அதை வந்து நம்ம ஒரு சாதனைன்னு சொல்லலாம். அதனாலதான் அவங்க திருச்சிக்கு வந்திருந்தப்போ திருச்சியில் இருக்கிற ஹர்ஷமித்ரா மருத்துவமனை சார்பாக மற்றும் எம்எம்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, போதி ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சார்பாக அவங்கள வந்து அழைத்து நாங்கெல்லாம் ஒரு பாராட்டு விழா கொடுத்திருந்தோம். உண்மையிலே அது வந்து ஒரு மனது நிறைவான ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வீராங்கனை அவங்க வாழும் பகுதி மக்களுடைய பிரச்சனையை வெளியே எடுத்து சொல்றாங்க. உண்மையிலே இந்த சமூகம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த விஷயத்தை பார்த்து வெட்கப்படணும். ஏன்னா எந்த ஒரு தவறும் இல்லாம கண்ணகி நகர் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த பகுதி மக்களுக்கு வந்து புறக்கணிப்பு நடந்திருக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் அது. அந்த விஷயத்தை எல்லாம் நம்ம வந்து கவனிக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், தனிப்பட்ட நபரை அவரை பாராட்டக்கூடிய அந்த கைத்தட்டல் சத்தத்துல அவங்க சொல்ல வந்த அந்த குரலை நம்ம அழுத்திடுறோம். அந்த குரல் வெளியே வராம போயிடுச்சு அவங்க சொல்ற விஷயம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள பாராட்டி கைத்தட்டல்ல தான் கவனம் செலுத்துறோமே ஒழிய அவங்க சொல்ற அந்த விஷயத்த கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த ஒரு கண்ணகி நகரை மட்டும் முன்னேற்றம் போதாது. அதே மாதிரியான சூழலில் இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் புறக்கணிப்பை சந்திக்கக்கூடிய குடியிருப்புகள்ல வாழக்கூடிய டிப்ரெஸ்ட் கிளாஸஸ் மக்களை அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுறதுக்கான நடவடிக்கைகளை எல்லாரும் அவங்கள ஏன் அந்த மாதிரி எந்த ஒரு தவறும் செய்யாதவரும் புறக்கணிக்கணும், அதை வந்து இந்த சமூகம் யோசிக்கணும். இது வந்து வெறும் கண்ணகி நகர் சார்ந்த குரல் இல்லாம இது வந்து ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களின் குரலா நினைச்சு எல்லா இடங்கள்லயும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தரை புறக்கணிக்கிறத தவிர்க்கணும். அதை இந்த சமூகம் தன்னுடைய செய்தியா எடுத்துக்கணும். அதுதான். ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஒரு போட்டியாளர் உருவாகி அவங்க தங்க பதக்கம் பெற்று அந்த போட்டியில தான் தன்னுடைய மக்களுடைய அவல நிலையை வெளியே கொண்டு வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குரல் போதும். அந்த ஒரு குரல் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களின் அவல நிலையை ஒரு குரல் வெளியே கொண்டு வந்திருக்கு. அந்த குரலை நம்ம கைத்தட்டி அமுக்கிடாம அந்த குரல் சொல்ற அந்த விஷயத்தை எடுத்து எல்லா இடங்கள்லையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர இந்த சமூகம் முடிவு செய்யணும். இதுதான் இந்த சாதனையின் மூலம் ஒரு சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான பலன். அந்த வகையில் தன்னுடைய திறமையை ஒரு சமூகத்திற்காக பயன்படுத்திய அந்த சாதனையாளரை உண்மையிலே நம்ம எல்லாருமே சேர்ந்து பாராட்டிதான்.